All India Radio. செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் எக்ஸ் தள பதிவுகள், ஈரோடு மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு எந்திரங்கள் தயார்நிலை குறித்து மாவட்ட தேர்தல் அலுவலர் திரு ராஜகோபால் சுங்கரா செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் உலக தண்ணீர் தினத்தையொட்டிய செய்தி தொகுப்பு உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பீகார் மாநில தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அம்மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்திய கலாச்சாரம் மற்றும் கல்வியின் முக்கிய வரலாற்று மையமாக பீகார் திகழ்வதாக அவர் கூறியுள்ளார். மேலும் மாநிலம் தொடர்ந்து வளர்ச்சிப் பாதையில் பயணிக்க வாழ்த்துவதாகவும் அவர் கூறியுள்ளார். பூட்டான் அரசு அந்நாட்டின் உயரிய விருதான Order of the Druk Gyalpo என்ற விருதை பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கியுள்ளது. உலக தண்ணீர் தினத்தையொட்டி மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில், மனிதர்களின் அடிப்படை உரிமையாக தண்ணீரை அங்கீகரித்து அதன் சமமான பயன்பாட்டை உறுதிப்படுத்தவும் வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் அதனை பாதுகாக்கும் வகையிலும் நாம் செயல்பட வேண்டும் என தெரிவித்துள்ளது. கடந்த 5 மக்களவைத் தேர்தல்களை ஒப்பிடுகையில் தற்போதைய மக்களவைத் தேர்தலில் வாக்காளர் எண்ணிக்கை பெருமளவு அதிகரித்துள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. கடந்த 1999ஆம் ஆண்டு தேர்தலில் 61.95 கோடியாக இருந்த வாக்காளர் எண்ணிக்கை 2024இல் 96.97 கோடியாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய ஜனநாயகத்தின் வளர்ச்சியில் வாக்காளர்களுக்கு அதிகாரமளித்தல் முக்கிய பங்கு வகிப்பதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. சென்னை ஐஐடியில் BS பட்டப்படிப்புக்கு மாணவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விருப்பமுடைய மாணவர்கள் study.iitm.ac.in/ds மற்றும் study.iitm.ac.in/es என்ற இணையதளங்கள் மூலம் வரும் மே மாதம் 26ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அனைத்து சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஈரோடு மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான திரு ராஜகோபால் சுங்கரா தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில்,
இப்போ போலிங் பர்சனல் ரேண்டமைசேஷன் பண்ணியிருக்கோம். இந்த மலைப்பகுதிகள் சத்தியமங்கலத்தில் கடம்பூர், குன்றி, குத்தியாலத்தூர், அதே போல் தாளவாடி, பர்கூர், இங்கே வந்து பெண்கள் போகாமல் அந்த மாதிரி எக்ஸம்ஷன்ஸுக்கான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். அது பொதுவாக ஏன்னா முந்தா நாள் நைட்டே போய் தங்குற மாதிரி இருக்கும். அதனால அதிகமாக ஆண்கள் அங்கே போடுற மாதிரிக்கான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். மலைப்பகுதியில் மட்டுமில்லை, எல்லா போலிங் ஸ்டேஷன்ஸ்லையும் நம்ம போலிங் பர்சனல் தங்குறதுக்கான டாய்லெட் ஃபெசிலிட்டி, அதே போல் லைட்டு, ரேம்ப், அஷ்யூர்ட் மினிமம் ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்லுவோம், அதுக்கான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். பதட்டமான சாவடிகள் இன்னைக்கு டிசைட் பண்ண போகிறோம். ஏற்கனவே நான் சொன்னது போல் இந்த ஜோனல் ஆஃபீஸர்ஸ், செக்டர் ஆஃபீஸர்ஸ் ஒரு 10-12 போலிங் ஸ்டேஷனுக்கு ஒரு ஜோனல் ஆஃபீஸரை நியமித்து செக்டர் ஆஃபீஸரும் செக்டர் போலீஸ் ஆஃபீஸரும் சேர்த்து அந்த பகுதியை இன்ஸ்பெக்ட் பண்ணி vulnerability mapping 2 and 3 submit பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் வல்னரபிலிட்டி மேப்பிங் 4 இன்றைய தினம் நாங்கள் டிசைட் பண்ண போகிறோம். அது ஒன்ஸ் டிசைட் பண்ண பிறகு நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
உலக தண்ணீர் தினத்தையொட்டி வேலூர் மாவட்டத்தில் நீர் ஆதாரத்தை மேம்படுத்தும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
இன்று உலக தண்ணீர் தினம் அமைதிக்கான நீர் என்ற கருப்பொருளுடன் அனுசரிக்கப்படுகிறது. நீரின்றி அமையாத உலகு என்பது திருவள்ளுவரின் வாக்கு. மனித இனம் மட்டுமல்லாமல் பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் வாழ்வதற்கு தண்ணீர் மிக அவசியமாக இருந்து வருகிறது. இன்று மனிதனுடைய அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடத்திற்கு அடுத்தபடியாக சுத்தமான குடிநீரும் இடம்பெற்றுள்ளது. அந்த அளவிற்கு தண்ணீரின் தேவை இன்று அதிகரித்துள்ளது. நீர் ஆதாரத்தை பெருக்க வேண்டும் என்பதற்காக வேலூர் மாவட்டத்தில் வாழும் கலை அமைப்பு மற்றும் கிராம மக்கள் ஒன்றிணைந்து பல்வேறு இடங்களில் ஆறுகளில் நீர் செறிவூட்டும் கிணறுகளை அமைத்தனர். அதன் காரணமாகத்தான் ஒரு காலத்தில் வறண்டு காணப்பட்ட நாகநதி இன்று வற்றாத ஜீவநதியாக மாறியதை தொடர்ந்து கடந்த 4-5 ஆண்டுகளாக நீர்வரத்து காணப்படுகிறது. இதன் காரணமாக அந்த பகுதிகளில் ஒவ்வொரு பருவத்திற்கும் ஏற்றாற்போல் வேளாண் சாகுபடியும் அதிகரித்து வருகிறது. இதனால் விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு கல்லூரி மாணவர்கள் நாகநதியில் சுத்தப்படுத்தும் பணியிலும் ஈடுபட்டனர். இந்த ஆற்றில் ஓடி வரும் தண்ணீர் குடிப்பதற்கும் விவசாயத்திற்கும் ஏற்ற வகையில் உள்ளதா என்பதை VIT ஆராய்ச்சி பேராசிரியர்களும் மற்றும் மாணவர்களும் ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வில் நாகநதியிலிருந்து வரும் தண்ணீர் கலப்படமில்லாத தண்ணீராக காணப்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. இது குறித்து நாகநதி புனரமைப்பு ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சந்திரசேகரன் தெரிவிக்கையில்,
இன்று நம்ம நாகநதியை 2014ல இருந்து நம்ம இதை ரெஜுவினேட் பண்ணி தொடர்ந்து நன்னீர் ஓட வர்றதை கண்கூடா காணிட்டு இருக்கோம். உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு கான்செப்டே வந்து வாட்டர் பீஸ் அப்படிங்கிற பேர்ல தான் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம செலிப்ரேட் பண்றோம். வாழும் கலை அமைப்பும் கிராம பொதுமக்களும் மற்றும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இளைஞர்களும் எல்லாருமா இணைந்து இந்த தண்ணியோட தன்மையெல்லாம் அறிந்து இது குடிக்கிறதுக்கு உகந்ததா இருக்கிறது, எல்லாரும் இதை பயன்படுத்தலாம், இதை தூய்மையா வச்சிருக்கலாம்னு சொல்லி பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும்படியாக இந்த ஈவெண்ட் இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தண்ணீர் ஆராய்ச்சியில் ஈடுபட்ட VIT பல்கலைக்கழக ஆராய்ச்சி பேராசிரியர் பரிமளா ரங்கநாயகி தெரிவிக்கையில்,
இன்னைக்கு வந்து இந்த வேர்ல்டு வாட்டர் டே செலிப்ரேஷனுக்காக இந்த நாகநதி ரிவர்ல உள்ள வாட்டர் குவாலிட்டியை நாங்க செக் பண்ணதுல இந்த வாட்டர் குவாலிட்டி வந்து இந்தியன் தர கட்டுப்பாடுக்கு உகந்ததா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நாகநதி ரிவர் இதுல உள்ள வாட்டர் வந்து கிரவுண்டுக்கும் ரீசார்ஜ் ஆகும். ஸோ அப்ப எப்படி தன்மை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்ததுல பக்கத்துல உள்ள கிணத்துல இருந்து நாங்க வாட்டர் சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதுவுமே இந்த ரீசார்ஜ் ஆகும் பொழுது இன்னும் ரிவர்ல நாகநதி வாட்டரோடைய நல்ல தன்மையால அது கிரவுண்ட் வாட்டர்ல ஊடுருவி இருக்கிற நிலத்தடி நீரையும் நல்லா தூய்மைப்படுத்தி இருக்கு அப்படின்றத நாங்க அறிஞ்சுக்கிட்டோம்.
நாகநதியால் பயன்பெற்று வரும் விவசாயிகளும் பொதுமக்களும் கூறும்பொழுது,
இந்த நாகநதி வந்து ரொம்ப காலமாக தொடர்ந்து இந்த எங்கள் அருகாமையில் ஓடுறதுனாலையும் சிறப்பாக போயின்னு இருக்குது. அதே நேரத்தில் இதை நம்பி இருக்கிற ஆற்று பக்கத்தில் இருக்கிற நாங்களாம் விவசாயத்தை நம்பி இருக்கிறோம்.
வளர்ச்சி, ஆரோக்கியம் ஆகியவற்றில் தண்ணீர் ஒன்றிணைந்திருப்பதால் உலக தண்ணீர் தினத்தில் தண்ணீரை சேமிப்போம், தண்ணீரை பாதுகாப்போம் என உறுதிமொழி எடுப்போம்.
உலக தண்ணீர் தினம் குறித்த செய்தித் தொகுப்பு. உலக தண்ணீர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. உயிர்களின் அடிப்படை தேவையான தண்ணீர் அனைத்து பகுதிகளுக்கும் அனைவருக்கும் தரமாக கிடைப்பதற்கான ஒத்துழைப்பை வலியுறுத்தும் நோக்கில் இந்நாள் கொண்டாடப்படுகிறது. நீர் பயன்பாட்டின் முக்கியத்துவம், தொழிற்சாலைகளினால் ஏற்படும் நீர் மாசு, இயற்கை வளங்கள் சுரண்டப்படுதல் உள்ளிட்டவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் நீர் ஆதாரங்களை பாதுகாப்பதன் அவசியத்தை வலியுறுத்தியும் இந்நாள் கொண்டாடப்படுகிறது. கடந்த 1993ஆம் ஆண்டு இதே நாளில் ஐநாவிற்கான சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டு அமைப்பு உலக தண்ணீர் தினத்தை கொண்டாடுவதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றி அறிவிப்பை வெளியிட்டது. அனைவருக்கும் தூய்மையான சுகாதாரமான குடிநீர் கிடைப்பதை வலியுறுத்தும் வகையில் தன்னார்வ அமைப்புகளும் சர்வதேச அமைப்புகளும் அரசுகளும் ஒன்றிணைந்து வலியுறுத்தி வருகின்றன. பாதுகாக்கப்பட்ட குடிநீர் அனைவருக்கும் கிடைப்பதில் உள்ள சவால்களை சமாளிப்பது குறித்தும் நீர்நிலைகளை சுகாதார சீர்கேட்டிலிருந்து பாதுகாப்பது குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு உலக தண்ணீர் தினத்தின் கருப்பொருள் வளர்ச்சிக்காகவும் அமைதிக்காகவும் தண்ணீரை பாதுகாப்போம் என்பதாகும். மக்கள் தொகை, தொழிற்சாலை அதிகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் தண்ணீர் தட்டுப்பாடு பிரச்சினையை பல்வேறு நாடுகள் சந்தித்து வருகின்றன. தண்ணீர் மக்களின் வாழ்வில் அமைதியை ஏற்படுத்தும் என்பது ஐநாவின் கூற்றாகும். மக்களுக்கு சுகாதாரமான நீர் கிடைப்பதன் மூலம் அவர்களின் அன்றாட வாழ்க்கை அமைதியாக இருக்கும். அனைவருக்கும் சுகாதாரமான நீர் கிடைப்பது அடிப்படை உரிமையாகும். நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவரின் வாக்கின்படி எவர் ஒருவருக்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை இயங்காது என்ற அடிப்படை நியதியை மனிதகுலம் மறக்காமல் மறுக்காமல் நீர் மேலாண்மையை துரிதப்படுத்த வேண்டும் என்பதே காலத்தின் கட்டாயம்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.